அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உயர்கல்வி நிறுவனங்களில் ஒரே நேரத்தில் இரு படிப்புகளை பயில்வது தொடர்பாக யுஜிசி சார்பில் அண்மையில் நடைபெற்ற 589வது கூட்டத்தில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு, அதற்கான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இவை ஜூன் 5ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. அதன்படி ஒருவர் ஒரே நேரத்தில் இரு வேறு பட்டம், பட்டய படிப்புகளை நேரடியாக பயில முடியும். அந்த படிப்புகளுக்கான வகுப்புகள் ஒரே நேரத்தில் இருக்காத வகையிலும், அவற்றில் முரண்பாடு ஏற்படாத வகையிலும் தேவையான நடவடிக்கைகளை பல்கலைக்கழகங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஒரு படிப்பு நேரடியாகவும், மற்றொரு படிப்பு தொலைநிலை கல்வி அல்லது இணைய வழியில் பயிற்றுவிக்கப்படலாம். யுஜிசியின் அங்கீகாரத்தை பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள் மட்டுமே இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். இந்த வழிகாட்டுதல்கள் PhD தவிர்த்து பிற படிப்புகளுக்கு பொருந்தும். இவற்றை கருத்தில் கொண்டு உயர் கல்வி நிறுவனங்கள் விருப்பமுள்ள ஒருவர் ஒரே நேரத்தில் இரு வேறு படிப்புகளை பயிலுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.